Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நாங்கள் எல்லோரும் சாகரா கிளம்பிட்டுருக்கோம். சாகராவில் என்னென்னா ஒரு மேரேஜ் இருக்குது. யாரோட மேரேஜ்னா என் ஹஸ்பண்ட் கூட வேலை செய்கிறவங்க. அவங்க ஸோ ஃப்ரெண்டுன்னு சொல்ல முடியாது, வந்து ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டு மாதிரி ஆகிட்டாங்க, ரொம்ப க்ளோஸு. அவங்க வந்து என் ஹஸ்பண்டை டேடின்னு தான் கூப்பிடுவாங்க. ஸோ என்னை வந்து சித்தின்னு தான் கூப்பிடுவாங்க. ஸோ ஒரு பொண்ணு மாதிரி சொல்லலாம். அவங்க கல்யாணத்துக்கு தான் கிளம்பிட்டுருக்கோம். எல்லோரும் ஜாலியாக வந்து பஸ் புக் பண்ணிட்டு வந்து நம்ம கிளம்பிட்டுருக்கோம் சாகராக்கு. நைட்டு பஸ் தான் பிடிச்சோம். கூட வந்து எங்கள் ஹஸ்பண்ட் கூட வேலை செய்கிற ஒன்று ரெண்டு பசங்க, அப்புறமா பியூட்டிஷியன் ஒருத்தர், அவங்க எல்லோரும் சேர்ந்து தான் கிளம்பிட்டுருக்கோம். பசங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு பஸ்ஸில், ரொம்ப நாளைக்கு அப்புறம் போகிறோன்ட்டு. அப்புறம் எல்லோரும் வீடியோ பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் பசங்க தூங்கிட்டாங்க கொஞ்ச நேரம். நாங்களும் கொஞ்ச நேரம் தூக்கம் வரலன்ட்டு நானும் உட்காந்துக்கின்னு வெளியே பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் வீடியோலாம் எடுத்து முடிச்சாச்சு. அப்புறம் பசங்க தூங்கிட்டாங்க, நாங்களும் தூங்கிட்டோம் கொஞ்ச நேரம். நல்லா இருந்துச்சு. ஆனாக்கா அது பஸ்ஸில் போகும்போது அந்த பஸ்ஸு ஆடுறது மட்டும் எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும். எங்கே பஸ்ஸு கவுந்துடுமோன்ட்டு ஒரு பயம் எப்போயுமே. ஸ்லீப்பிங் பஸ்ஸில் போனாக்கா, ஸ்லீப்பிங் கோச் பஸ் போனாமா எப்போயுமே எனக்கு பஸ்ஸு பயம். இப்போ பாருங்கள், இப்போ நாங்கள் அந்த ஊருக்கு வந்து சேர்ந்துட்டோம். இப்போ வாய்ஸ் கேளுங்க. காலையில் 6 மணிக்கு நாங்கள் கரெக்டாக அவங்க வீட்டுக்கே இறங்கிட்டோம். இது வந்து ஃபாரஸ்ட் ஏரியா. ரொம்ப நல்லா இருக்குது அந்த பிளேஸு, ரொம்ப சில்லுன்னு. அப்புறம் அப்போ தான் சன்ரைஸ் ஆகிருக்கு, சாரி சன்செட் ஆகிருக்கு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. சைடில் இது எல்லா சுற்றிற வீடுங்களும் ரொம்ப அந்த பக்கம் வந்து டெவலப்மெண்ட் இல்லை, பில்டிங் எல்லாம் இல்லை, இந்த மாதிரி ஓட்டு வீடு மாதிரி தான் இருக்குது. நாங்கள் யார் வீட்டுக்கு போகிறோமோ அவங்க வீடு மட்டும் தான் பெரிய வீடு அந்த ஊரில். அவங்க அப்பா வந்து ஃபாரஸ்ட்டு ஆஃபீஸரு. அவங்களதே பெரிய லேண்டு. அந்த லேண்டில் வீடு எடுத்துன்னு சுற்றிலும் நல்லா செடிங்க தோட்டங்க அந்த மாதிரியெல்லாம் போட்டிருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்க, சுற்றி பார்க்கவே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. போன வாட்டி கூட நாங்கள் வந்திருந்தோம், பையன் வீட்டிலேருந்து வந்திருந்தாங்க போன பார்க்க. அப்போ நாங்களும் வந்திருந்தோம். அப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சரி நெக்ஸ்ட் டைம் போகலான்னு சொன்னோம். அதே மாதிரி கல்யாணத்துக்கும் வந்தோம். பாருங்க, சுற்றிலும் தென்னை மரம். அப்புறமா கரிசலாங்கண்ணி வந்து எனக்கு ஆயில் பண்ணுறதுக்கு வந்து தேவையாச்சு. இங்கே பார்த்தேன் நான், எல்லோ கலர் கரிசலாங்கண்ணி இருந்துச்சு. பிச்சுக்கலான்னு பார்த்தாக்கா அப்புறமா எங்களுக்கு இதுலேயே மஞ்சள் வைக்கிறது, கல்யாணம் வந்து எப்படி நம்ம எப்படி பிக்கிறது ஏதாவது நினச்சிப்பாங்க சொல்லிட்டு நான் வந்து பிச்சுக்கல. சரி போகும்போது பிச்சுக்கலான்ட்டு மறந்தே போயிட்டேன். அப்புறமா லாஸ்ட்டில் அப்புறம் பாருங்கள், எங்கள் அப்பயே வந்தாங்கல்ல ஒரு அவங்க தான் வந்து பொண்ணு. நான் வந்து அவங்க ஃபேஸ் வந்து சரியாக காமிக்கல. அவங்க அப்போ தான் தூங்கி ஏஞ்சி வந்தாங்க. நாங்களும் தூங்கி ஏஞ்சி பஸ்ஸில் மூஞ்சி கூட கழுவல அப்படியே வந்திருக்கோம் எல்லாருமே சேர்ந்து. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ தான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாருமே காலையிலேயே ஏஞ்சிட்டு இது மஞ்சள் வைக்கிற, இன்றைக்கி வந்து மஞ்சள் இருக்குது, ஃபஸ்ட்டு மஞ்சள் எல்லாம் அதுக்கு அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாமே அங்கே நேச்சுரலாக கிடைக்கிறதுலே பண்ணாங்க. எல்லாமே வாழை மரம் அவங்க தோட்டத்தில் இருக்குது, தென்னை மரம் அவங்க தோட்டத்தில் இருக்குது, மாங்காய் மரமும் அவங்க தோட்டத்தில் இருக்குது. எல்லாமே அவங்க தோட்டத்தில் இருக்கிற இதில் வச்சு நல்லா டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க.
இப்ப பண்ண, இப்ப பண்ணு.
நல்லா இருந்துச்சு. அப்புறம் இங்கே வந்து தொட்டி மாதிரி இருந்துச்சு. குட்டி குட்டி மீனுங்கெல்லாம் போட்டிருந்தாங்க.
ஏ, கையில பிடிக்கிற,
என் அத்தர்வா வந்து விளையாடிட்டே இருந்தான். கை வச்சிருந்தா வந்து அப்படியே கொச்ச கொச்சோன்னு எல்லா மீனுங்களும் வந்துருந்துச்சு. எல்லாம் மலைக்கு வந்து நிறைய ஃபிஷ் ஆகிட்டு இருந்துச்சு அதில்.
கையில பிடிக்கிற, செத்துடும். வேண்டாம் போ. வா.
அப்புறம் அங்கே விளையாடிட்டு இருந்தோம். அப்புறமா உள்ளே சரி காஃபியெல்லாம் கொடுத்தாங்க. காஃபியெல்லாம் குடிச்சிட்டு இது ஒரு சின்ன கிணறு, அந்த கிணறு வந்து க்ளோஸ் பண்ணிட்டுருக்காங்க. அப்புறம் காஃபியெல்லாம் குடிச்சிட்டு எல்லோரும் நாங்கள் உள்ளே போனோம் தோட்டத்தை பார்க்கறதுக்கு. தோட்டம் பார்க்க போனோம். உள்ளே வந்து நிறைய தென்னை மரம், மாங்காய் மரம், நிறைய என்னென்னவோ செடிங்கெல்லாம் இருந்துச்சு. நிறைய குட்டி குட்டி தென்னை மரத்துலேயே இளநீரெல்லாம் இருந்துச்சு. பார்க்கவே எங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அப்புறம் அங்கேருந்து எல்லாருமே கிளம்பி உள்ளே சரி வாக்கிங் பண்ணிகிட்டே போகலாம். அதுக்குள்ளே அவங்க அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்காங்க எல்லாம் மஞ்சள் வைக்கிறதுக்கு ஃபங்க்ஷனுக்கு. சரி நம்ம டிஸ்டர்ப் பண்ணுறது வேணான்ட்டு நாங்கள் எல்லோரும் வாக் பண்ணிக்கிட்டே உள்ளே போயிட்டுருக்கோம் பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு அந்த கிளைமேட் வந்து எப்பவுமே கோல்டாகவே இருக்கும். ஏன்னா நிறைய பச்சை பசேல்னு மரங்கள்லாம் இருக்கிறதுனால எப்பயுமே கோல்டாகவே இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ஆனாக்கா கடைங்களுக்கு தான் இங்கே ரொம்ப தூரம். ஏதோ ஒரு சின்ன சின்ன கடைங்க மட்டும் தான் இருக்குது. பால், காஃபி தூள், இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம் வாங்கணுன்னாக்கா கடை பக்கத்தில் இருக்குது. மிச்சம் எல்லாம் ரேஷன் இந்த மாதிரியெல்லாம் வாங்கணுன்னாக்கா சிட்டிக்கு தான் போகணும். பாருங்கள் ஃபுல்லாக தேக்கு மரம், அப்புறம் சந்தன மரம் கூட இருக்குது இது உள்ள. ஆனால் எந்த மரம்னு எனக்கு தெரியல. எங்கள் வீட்டுக்காரர் சொன்னாங்க எல்லாம் தேக்கு மரங்க தான் இதில் அந்த தேக்கு மரத்தில் அந்த கட்டில் பீரோலாம் பண்ணுவாங்கள்ல, அந்த தேக்கு மரம் ஒரிஜினலு பியூர்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஐயோ, பயந்துட்டேன் நான். அது சடனா எவ்வளவு ஃபாஸ்டா.
சரி நாங்கள் எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம்.
ஆ,
அப்புறம் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு கிளைமேட்டு. இங்கே நிறைய இந்த மழை வந்து நின்னதுனால மஞ்சள் கரிசலாங்கண்ணி வந்து நிறைய இருந்துச்சு.
நான் என்ன குதிரை சவுண்ட் வருதேன்னு பார்த்து பின்னாடி திரும்புற பாக்குறதுக்குள்ள சர்றன்னு போயிட்டு.
ஆனால் என்னால் பிக்க முடியல. எங்கள் வீட்டுக்காரர் சொன்னால் நான் இப்பயே பிடிச்சிக்கல, அப்புறமா நம்மளுக்கு டைம் கிடைக்காதுன்னா வாண்டா வந்த இடத்துல கல்யாணத்துக்கு வந்துக்கிற சைலண்ட்டாக இரு அப்படின்னு சொன்னாரா.
எங்க போயின்னுக்கிறீங்க?
சரி நான் எப்படியோ அப்புறமா போகும்போது பிச்சுக்கலான்ட்டு சைலண்ட்டாக. பாருங்கள் இங்கே மஞ்சள் கலர் பூ தெரியுதுல்ல, இதெல்லாம் மஞ்சள் கரிசலாங்கண்ணி தான். சரி நெக்ஸ்ட் டைம் எப்போ நான் போனோம்னாக்கா நான் பிச்சுக்கலான்ட்டு.
எங்க
நான் ஆயில் பண்ணுறதுக்கு வந்து ஆன்லைனில் தான் வாங்கின்னு இருக்கேங்க இவ்வளோ நாளாக. கரிசலாங்கண்ணி வாங்கி அந்த க்ரே ஹேரு இந்த மாதிரி இருக்கிறவங்க, ஒயிட் ஹேர் இருக்கிறவங்கெல்லாம் இந்த கரிசலாங்கண்ணி ஆயில் கண்டினியூஸாக போட்டுட்டு வந்தாங்கனாக்கா அந்த க்ரே ஹேரு ஒயிட் ஹேர் எல்லாம் ரிமூவ் ஆகிடும்.
எனக்குது?
இது வந்து பெரிய கிணறு. அவங்க இப்போ தான் ரீசெண்டாக நாங்கள் போன வாட்டி வந்ததால பையன் வீட்டுக்கார் வராங்கன்ட்டு அப்போ பண்ணிருந்ததெல்லாம்.
ஆ, அதுல எனக்குதான் பண்ணு போ.
இது பீமா, இந்த நாய் பேர் வந்து பீமா. ரொம்ப சமத்து, பார்க்கறதுக்கு தான் அப்படி கடிக்கிற மாதிரி பண்ணுவான்னாக்கா ரொம்ப சமத்து. அவன்கிட்ட விளையாடிட்டே இருக்கணும், ஸோ தடவி கொடுத்துட்டே இருக்கணும் அவனுக்கு. எல்லாம் வரவங்களை ஒருத்தரை டிஸ்டர்ப் பண்ணல, நல்லபடியாக எல்லார்கிட்டையும் விளையாடினா. ஆனால் சொரிஞ்சிட்டே இருக்கணும்னு சொன்னாங்க. அப்புறமேட்டு கொஞ்ச நேரத்தில் வந்து வளையல் போடுறவங்க வந்துட்டாங்க. அப்புறம் எல்லாருமே சேர்ந்துக்கின்னு அதில் வளையல் போட்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. எல்லோரும் வளையல் திக்வியும் உக்காந்துச்சு. அம்மா எந்த கலர் வளையல் போட்டோன்னு சொல்லி கேட்டுருந்துச்சு. அதான் க்ரீனுமே சாரி ரெட்டும் க்ரீனும் மிக்ஸ் பண்ணி போட்டுக்கோ சூப்பராக இருக்கும்னு சொன்னேன். அப்புறமா க்ரீன் ரெட்டு வாங்கி போட்டுக்குச்சு. அதுதான் கல்யாணத்துக்கு தான் திக்வி அது அவ்வளோ நிறைய போட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி ஸ்கூலுக்கு போனாக்கா எங்கெங்கே வளையலெல்லாம் போடக்கூடாது இல்லையா, அதனால கல்யாணத்துக்கு தானே கை நிறைய போட்டுக்கோன்னு சொல்லிட்டு அப்புறம் போட வச்சாங்க. அத்தரை வந்து பார்த்துட்டு இருந்தேன், ஏடா உனக்கு வேணுமாடான்ட்டு வளையல்கார் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. இல்லை எனக்கு வேண்டான்ட்டு அது கேலி பண்ணின்னு இருந்தாங்க எல்லோரும். அப்புறம் ஒரு ஒருத்தராக கூட வந்தவங்க எல்லாருமே ஒரு ஒருத்தராக போட்டுக்கிறாங்க. இத்தாங்க கல்யாண பொண்ணு க்ரீன் சாரி அங்கே நின்றுட்டு இருந்தாங்களே அவங்க தான். இது பிங்க் கலர் ட்ரெஸ் வந்து கல்யாண பொண்ணோட தங்கச்சி. எல்லோரும் ரொம்ப நல்லா பேசுகிறாங்க. நம்ம புது ஆளுங்கன்ட்டு இல்லை, எல்லோரும் ஒரு ஃபேமிலி மாதிரி நல்லா க்ளோஸாக இருக்காங்க. நம்ம வீட்டுக்கு நம்ம சொந்தக்காரர் வந்தாக்கா எப்படி நம்ம கவனிப்போமோ அந்த மாதிரி கவனிக்கிறாங்க. இவங்க யாரோ வெளியாள், ஜாதி மதம் இந்த மாதிரியெல்லாம் பார்க்கறதில்ல. அவங்க வீட்டுக்கு வந்துட்டாக்கா அவங்க சொந்தக்கார மாதிரி நல்லா பார்த்துக்கிறாங்க. இப்போ வந்து நான் உக்காந்துட்ருக்கேன். எல்லாமே ஜாஸ்தி க்ரீன் கலர் தான் இருந்துச்சு. சரி நான் வந்து ஃபேன்சி டிசைனில் வந்து க்ரீன் கலர் எடுத்துக்கினேன். ஆல்ரெடி என்கிட்ட இந்த மாதிரியெல்லாம் க்ரீன் கலரில் இருக்கிறதுனால இந்த க்ரீன் வந்து கோல்டன் க்ரீன் நான் செலக்ட் பண்ணேன். நல்லா இருந்துச்சு. நான் வந்து கேரளா சாரீ கட்டிக்கலாம் கல்யாணத்துக்கு சொல்லிட்டு நான் சரி கேரளா சாரீக்கு வந்து க்ரீன் கலர் வளையல் போட்டால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நான் கேரளா சாரீ கட்டி எடுத்துன்னு வந்தேன். ஆனால் என்னால் கட்ட முடியல. ஏன்னா கேரளா சாரீ வந்து பையன் வந்து மலையாளி, பொண்ணு வந்து கன்னடக்காரு. ஸோ முகூர்த்தத்துக்கு மட்டும் கேரளா சாரீ கட்டிக்கின்னு அப்புறம் ரிசப்ஷனுக்கு வந்து நல்லா இருக்கிற கிராண்ட் சாரீ கட்டிக்கலான்ட்டு பிளான் பண்ணி இந்த பார்த்தாக்கா அங்கே அப்போதுக்கப்பவே எல்லாம் அர்ஜென்ட்டாக ரெடி ஆனாங்களா, அதனால வந்து நம்ம இது கேரளா சாரீ கட்டல. அப்புறம் எல்லோரும் ஒரு ஒருத்தராக போட்டுட்டு இருந்தாங்க. எப்போ அங்கே காலையில் 10 o'clock 9 o'clock start ஆச்சு வளையல் போடுறது. 3 o'clock வரைக்கும் போட்டுட்டு இருந்தாங்க. ஒரு ஒருத்தராக வந்துகிட்டே இருந்தாங்க. ஒரு 50-60 மெம்பர்ஸ் இருப்பாங்க. வந்துகிட்டே இருந்தாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸு, ஊர்லேருந்து ஃப்ரெண்ட்ஸு, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸு, தெரிஞ்சவங்கன்ட்டு ஒவ்வொருத்தராக வந்துன்னே இருந்தாங்களா. எல்லாருக்கும் போட்டுன்னு அவங்க வளையல்கார லாஸ்ட் கிளம்பும் போது வந்து 3 o'clock ஆகிட்டு இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு.
எல்லோரும் இந்த மாதிரி கிராண்டாக இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி கர்நாடகா கல்யாணத்துக்கு இருந்து இருந்திருக்கேன்னா இதுதான் ஃபஸ்ட் டைமு. மிச்சவங்க தெரிஞ்சவங்கெல்லாம் கல்யாணத்துக்கு போனோம்னாக்கா முகூர்த்தத்துக்கு போனோமா, ரிசப்ஷன் போனோமா வந்துட்டு இந்த மாதிரி அவங்க கூட இருந்து ஃபேமிலியாக இருந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இவங்க பேர் வந்து சௌமியா, கல்யாண பொண்ணு பேர். இப்போ வந்து சாங்கியா
பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏதோ இந்த வெள்ளை துணியில் வந்து சின்ன பசங்க மாமா பசங்க வந்து கையை வச்சு மஞ்சள் வந்து கை வச்சு அதை வந்து மேலே கட்டி விடுவாங்களா, அந்த பச்சை பந்தல் போடுறாங்கள அது மேலே வந்து கட்டி விடுவாங்களாம். அதில் இன்னும் என்னென்ன போட்டுட்டு இப்போ வந்து சின்ன பையன் வச்சிட்ருக்கான் மஞ்சள் கலக்கிட்டு அவன் கை பிரிண்ட்டு வந்து அந்த வெள்ளை துணி மேலே வைக்கிறாங்க பாருங்கள். அதுக்கப்புறம் அத்தரவை வைக்கிறான். சின்ன பசங்க தான் வைக்கணும்னு சொன்னாங்க. அப்புறமா ஒரு கை குழந்தை காமிச்சால சௌமியா தூக்கிட்டு இருந்தாங்க. அவங்க அந்த குழந்தை கையை சென்டரில் வைக்கிறாங்கன்னு ரொம்ப நல்லா இருக்கு பாருங்கள். நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி சாங்கியெல்லாம் பண்ணுறது. ஊர் சைடில் கர்நாடகாவில் நிறைய ஒரு ஒரு மாதிரி சாங்கியம் பண்ணுறாங்க. இந்த சாங்கியம் வந்து நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். இப்போ அந்த பையன் வச்சு முடிச்சிடு. அப்புறமா அத்தரவை வரான். அத்தரவா கூப்பிட்டு வந்து ஜாலியாக வந்துட்டுக்கிற கை காமிச்சிட்டு அவன் 2 பிரிண்ட்டு வச்சான். அப்புறமேட்டு இன்னொரு குட்டி பாப்பா ஒன்று காமிச்சல, அந்த பாப்பாவை கை பிரிண்ட் வைக்கிறாங்க பாருங்கள். இந்த பாப்பா தான், இவங்க தான் கல்யாணம் பண்ண சௌமியா. இப்போ வந்து வைக்கிறான் பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒவ்வொரு சாங்கியமும் என்ஜாய் பண்ணி பார்த்தோம். கற்றுக்கிறதுக்கு நிறைய இருக்குது. இந்த மாதிரி புதுசாக பார்க்க இந்த மாதிரியெல்லாம் நம்ம எங்கே பெங்களூர் சைட்லலாம் பண்ணுறாங்களான்ட்டு எனக்கு தெரியாது. இந்த வில்லேஜ் சைட்லலாம் இவங்கள வந்து ரொம்ப சாங்கியம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அவங்க ஊர் பிடிச்சிச்சு, அவங்க கலாச்சாரம் அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப பிடிச்சிச்சு.
ಅಪ್ಪು ಕೈ ಪೂಜೆ
அப்போ இந்த அத்தரவாது வந்து 2 ஃபிங்கர் 2 வாட்டி வைக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு பையன் தானே, அவனும் 2 வாட்டி வச்சான். சென்டரில் வந்து குட்டி பாப்பாவை வைப்பான். அப்புறம் மேலே வந்து ஓம் போடுவாங்க. அப்புறம் கீழே வந்து ஸ்வஸ்திக் போட்டுட்டு பண்ணுவாங்க பாருங்கள். அந்த பாப்பா சிரிச்சிட்டே இருந்துச்சு. பார்க்குறவங்கள்ட்டெல்லாம் யார் யார் கூப்பிட்றாங்களோ அவங்கள்ட்டெல்லாம் போயிட்டே இருந்துச்சு. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நிறைய பசங்க வந்து அந்த மாதிரி வரமாட்டாங்க குழந்தைங்க. எவ்வளோ 6 மந்த்து தான் நினைக்கிறேன் அந்த பாப்பாவுக்கு. கூப்பிட்டு வந்து வந்துச்சு. எல்லோரும் யார் யார் கூப்பிட்றாங்களோ அந்த மாதிரி பாருங்கள். இப்போ பாப்பா கையில் வந்து பிரிண்ட் வைக்க போகிறாங்க. அது பிரிண்ட் வைக்கும்போது வந்து கட்டை விரல் வந்து ஃபோல்ட் பண்ணிட்டு இருந்துச்சு பாப்பா. எப்படியோ கை கொடுத்துட்டு பாரு. சிரிப்பு அது அச்சு வைக்கிறதுனால சிரிப்பு தாங்க முடியல, சிரிச்சுட்டே இருந்துச்சு பாவம். குழந்தை திருஷ்டி நிறைய ஆகிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன் பாவம். அவங்க அம்மா வந்து அந்த பாப்பாவுக்கு வந்து கலர் பூசிட்டு இருக்காங்க குங்குமம்.
ಬೆರ್ಲಿಗೆ.
நான் வந்து அந்த பாப்பா கை வச்சு இது காமிக்காம அவங்கள பார்த்தேன்னு இங்கே பார்க்கல. அப்புறமேட்டு பாருங்க கை வச்சிருந்து எவ்வளோ குட்டி அழகாக இருக்குது பாருங்க.
ಆ ಬೆರ್ಲು ಬೆರ್ಲು ಬಂದಿಲ್ಲ.
பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குல்ல. இப்போ வந்து ஓம் மாதிரி இப்போ வரைவாங்க பாருங்க.
Super super super.
ஓம் போட்டுட்டு கீழே ஸ்வஸ்திக் போட்டு அப்புறம் வேறு என்னவோ பண்ணுறாங்க, அது எனக்கு தெரியல. என் ஹஸ்பண்ட் வந்து அது அவங்க அந்த ரிங்கிள்ஸ் வருதுல்ல எழுதும் போது, அதனால அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க. துணி பிடிச்சிக்கின்னு கொஞ்சம் ஸ்டிஃபாக பிடிச்சிக்கின்னு அந்த ஸ்வஸ்திக் ஓம் எழுதுறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லையா, அதனால அவங்க பிடிச்சிக்கிறாங்க. எல்லோரும் வந்து என் ஃப்ரெண்ட்ஸுங்க தான் இவங்க எல்லோரும். சௌமியாவுக்கு இவங்க சௌமியாவோட பாட்டி இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு அவ்வளோ பேர் யார் யார் என்னன்னு தெரியாது. கொஞ்சம் பேர் மட்டும் என்கிட்ட ஃப்ரெண்ட் ஆனாங்க. அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருந்தேன். இப்போ ஓம் பண்ணிகிட்ருக்காங்க. வீட்டுள்ள வந்து ஹோம பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப காட்டாக இருந்துச்சு எல்லாருமே. ஏன்னா உள்ளே வரல, பெரிய மெயின் மெயின் யார் வேணுமோ பூஜைக்கு அவங்க மட்டும் இருந்தாங்க. ரொம்ப காட்டாக இருந்தாலும் எல்லோரும் வெளியவே இருந்தாங்க. இங்கே பாருங்கள் எப்படி கோலத்தில் கலர் கலராக போட்டிருக்காங்க. அது என்னதுன்னு எனக்கு தெரியாது. அவங்க பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. நான் அது வீடியோ பண்ணேன்.
ನಂಗೆ ತಟ್ಕೊಂಡು
அவங்க தான் பொண்ணோட அப்பா அம்மா.
அந்த
அப்புறம் அவங்க வேறு சாங்கியம் பண்ணுறதுக்கு வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்களா. சரி, பக்கத்துலேயே அவங்க வீட்டு பக்கத்துலேயே வந்து ஒரு தண்ணி ஓடும் மாதிரி இருக்குது. அங்கே வந்து விளாடலாம், பார்த்துன்னு வரலாம் வான்னு சொல்லிட்டு எனக்கு கூட்டின்னு வந்தாங்க. சரி, நாங்கள் எல்லோரும் கிளம்பிட்டோம், பசங்க எல்லாருமே. அப்புறம் இங்கே தான் இது தான் அந்த பிளேஸு. நிறைய மாடுங்கள்லாம் இருக்குது பாருங்க. இது தண்ணி ஓடும், அது என்ன சொல்கிறாங்க எனக்கு தெரில. அங்கே வந்து தண்ணி நிறைய இருந்துச்சு. அது நண்டு மீனெல்லாம் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் மேலே பார்த்தோம் இருந்தோம். அப்புறமா எங்கள் வீட்டுக்காரர் வா கீழே இறங்கலாம், கீழே இறங்கிட்டு விளாடலாம்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் குளிக்கலாம் இல்லை, சும்மா கால் வச்சுக்கின்னு விளாட.
தண்ணி கலீஜா தெரிது.
அந்த மத்தியானம் வந்து வெயிலாக இருந்துச்சு. அந்த வெயிலுக்கு வந்து தண்ணி ஐஸ் மாதிரி சில்லுன்னு இருந்துச்சு. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு.
மாடு எப்படி ஓடி வந்துருக்குது பாருங்க.
பசங்களும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் கூட வந்திருக்கிறது வந்து கெவின்.
வா, அந்த மாடு எப்படி ஓடி வந்துருக்குது எங்கள் ஹஸ்பண்டோட ஆஃபீஸில் வேலை செய்கிறாங்க.
பாருங்க எவ்வளோ ஃபாஸ்ட்டாக உழுதிர போகுது.
ஆனால் என் ஹஸ்பண்டுக்கு வந்து தம்பி மாதிரி, என்னை வந்து அண்ணின்னு கூப்பிடுவாங்க.
இங்க பாருங்க எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடியாந்துது. அப்போ இப்படி வா.
எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருக்கிறதுல ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி தான் இருப்போம். இங்கே பாருங்கள், அந்த மாடு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்துச்சு. நானே பயந்துட்டேன், எங்கே முட்டுத்த வருதுன்ட்டு. அப்புறம் அது ஃபாஸ்ட்டாக ஓடி வந்துட்டு அங்கே சைடில் தண்ணி குடிக்கிறதுக்கு போச்சு.
போர் மேல நிக்காத, உழுதுற போறது.
இங்க பாருங்கள், நிறைய குட்டி குட்டி மீனுங்கெல்லாம் இருக்குது. நம்ம இந்த மாலுங்களெல்லாம் போனாக்கா இந்த
அப்பன்னு ತೆಗೆದು ಅಪ್ಪ ಮೆಚ್ಚ ಮೀನು ಇಕ್ಕಲ್ಲ ಮೀನು ತಿಂತಲ್ಲ.
ஜெய்
கால் அந்த அந்த ஸ்பா என்ன சொல்ல, இந்த ஃபிஷ் கடிக்கும்ல கால் வச்சாக்கா, அதுக்குன்னு செப்பரேட்டாக காசு வாங்கி பண்ணுவாங்க. அது நம்ம இந்த தண்ணியில் கால் வச்சாலே ஃபுல்லு நம்ம காலை க்ளீன் பண்ணி கொடுக்கும். பாருங்கள், அந்த மாடு வந்து நம்மள முட்டுதுன்னு நம்ம பயப்பட்டா அது நம்மளை பார்த்து பயப்படுது.
பின்னாடி ஒரு மரம்.
நல்லா இருந்துச்சு பிளேஸ் பாருங்கள், ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியா.
ஏய் அப்போ சும்மா
இது வந்து அந்த பொண்ணோட வீட்டு பின்னாடியில் எதிர்க்கவே கொஞ்சம் முன்னாடி ஒரு 5 மினிட்ஸ் நடந்து வந்தாக்கா அங்கே பக்கத்துலேயே இந்த வீடு. நல்லா இருந்துச்சு. நாங்கள் ஃபோட்டோஸ் எல்லாம் நல்லா எடுத்தோம், நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. இது பக்கத்தில் வந்து வயல். ஆனால் கரண்ட்டு யாரும் வராத மாதிரி கரண்ட் பாஸ் பண்ணி வச்சுருந்தாங்க, அது எதுவும் தொடக்கூடாதுன்ட்டு. கால் வச்சாலே அப்படியே ஸ்லிப் ஆகுது, ஐஸ் மாதிரி இருக்குது தண்ணி. திக்விக் பாவம் காலில் முள் குத்திக்கின்னு ரத்தம் வந்துச்சு. நான் கால் வைக்கலாமா வேண்டாவா, சருங்குது வேற. பயந்து பயந்து வச்சுருந்தேன், எங்கே ஜாரி விழுந்துருவோன்ட்டு. கெவின் உக்காந்துன்னு இருக்கிறாங்க, என் ஹஸ்பண்ட் வீடியோ பண்ணிகிட்ருக்காங்க. நானும் சரி இறங்கலாமா வேண்டாமான்ட்டு யோசிச்சு யோசிச்சு இறங்கிட்டு இருந்தேன். மீன் வேறு கடிக்குது, கால் வச்சா ஸ்லிப் ஆகுது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் தண்ணி கம்மியாக இருந்துச்சு.
நண்டு கூட இருக்குதாம்மா இதுள்ள.
அந்த பக்கம் வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணிச்சு, இந்த பக்கம் வந்து ஸ்லோவாக இருக்குது.
நண்டு நண்டு. அப்ப நீங்க பா, இங்க பாரு இங்க.
ரொம்ப பழைய பிரிட்ஜ் மாதிரி இருக்குது. நான் பயந்து பயந்து கால் வச்சுன்னு இருக்கேன். எனக்கு ஒரு ஸ்லிப் ஆகுது கால்.
இங்க பாரு ஷாலு. ஷாலினி,
திக்வி வேறு பின்னாடி என் காலை பிடிச்சி இஸ்துன்னு, துணி பிடிச்சி இஸ்துன்னு நான் திட்டின்னுக்கிறேன்.
கால் ஒன்றும் தூக்கு மேல அந்த இது இட்டு மேல கட்டாத்த சொல்ற கட்டிக்காத்த மேல தூக்கி.
நானே உழுற மாதிரி என்னை பிடிச்சி இஸ்துன்னுக்கிறேன்ட்டு. அது அந்த கல்லெல்லாம் பாசை கட்டியிருக்குது, கால் வச்சாலே ஸ்லிப் ஆகுது, அந்த மாதிரி இருந்துச்சு.
ಒಂದು ಇದು ತುಣಿ ಕೂಡ ಇದಾವುದು பின்னாடி கட்டிக்காத்து சொல்ற.
நான் வழியில் போட்டுக்குன்னு வந்துட்டு இந்த திக்வியை வழியில் போட்டுக்கிச்சு. திக்வி இது ஒரு வழியில் வந்துச்சா, அவங்க அப்பா இசுக்கும் போது
அப்போ அந்த நீங்க இது பேண்ட் கழட்டி நிக்கர் உள்ள போட்டுங்கிற தானே.
அதுக்கு அவங்க அப்பா, அப்பா நீ சும்மாவே இருக்க மாட்டேப்பா, உன் கை வச்சுக்கின்னு எங்கள் வழியில் ஒடிக்கிற அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. அப்புறம் பாருங்க, இப்போ நான் இறங்கிட்டு உள்ளே இறங்கிட்டு ஒரு 10 நிமிஷம் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் இங்கே என்ன விளையாடுறதுக்கு மூடு இல்லை, வந்துட்டேன்.
நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி சம்மர் டைமில் போனாக்கா நல்லாயிருக்கும். இப்போ கிளைமேட் கொஞ்சம் கோல்டு, மழை இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம தண்ணியில் விளாட்னா உடம்பு சரியில்லாத ஆகிடும் இல்லையா? அதனால் பசங்களை கூட நான் விளையாட விடல. சும்மா கால் நனச்சிக்கின்னு தண்ணியில் நின்றுட்டு இருந்தோம், அவ்வளோதான். எங்கள் வீட்டுக்காரர் கேட்கவே கேட்குமா, அவர் ஃபோட்டோ மேலே ஃபோட்டோ, ஃபோஸ் மேலே ஃபோஸு கொடுத்துட்டே இருந்தார். பாவம் கெவின் ஃபோட்டோ பிடிச்சிட்டே இருந்தாங்க. அப்புறம் அங்கேருந்து கொஞ்சம் முன்னாடி வந்தோம். ஃபஸ்ட்டு வந்து அந்த கல்லுக்கிட்ட நின்றுட்டு இருந்தோம். அப்புறம் இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்தாக்கா இந்த பக்கம் வந்து கொஞ்சம் ஆள் இருக்குது. அந்த பக்கம் போக முடியாது பசங்க. இது இந்த பக்கம் காமிக்கிறதில்ல, இதுதான் ஆளும். அங்கெல்லாம் போகல. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரன் அந்த பக்கம் சுற்றின்னு போயிட்டு அந்த மரம் தெரியுதுல, அந்த மரத்தில் போயிட்டு மரத்தை தாங்கி பிடிக்கிற மாதிரி ஒரு ஃபோஸு, அது மேலே ஒரு ஃபோஸுன்ட்டு ஃபோஸ் கொடுத்துட்டே இருந்தார். அவருக்கு இந்த மாதிரி நேச்சுரலாக இருக்கிறத பார்த்தாலாம் ரொம்ப இஷ்டம். அப்புறம் நான் அவங்கள வீடியோ பண்ணிட்டு இருந்தேன். அந்த கல் மேலே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தோம். நல்லா இருந்துச்சு, கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துச்சு. இந்த மாதிரி பிளேஸ்க்கெல்லாம் வந்தாக்கா மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும், பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் எனக்கு வேறு தூக்கம் நைட்டெல்லாம் பஸ்ஸில் அந்த பஸ்ஸை ஆடுறதுல எனக்கு பயத்தில் தூக்கமே இல்லைங்களா. அப்புறமேட்டு காலையிலே தூங்கலை. 6 o'clock ஏஞ்சிட்டு திரும்ப எங்கே இவ்வளோ ரஷ்ஷில் எங்கே படுக்கிறது, எங்கே தூங்குறது? அதனால எனக்கு அப்படியே கண்ணு குத்துது, கண்ணு எரியுது. அந்த இது தலைநோவு வேறு.
தண்ணி தெரியுதான்னு பார்த்தாக்கா தண்ணி தெரியாது.
நான் வாங்க போகலாம் போகலான்னு கூப்பிட்டுட்டு இருக்க வரவே மாட்டேன்றாங்க யாருமே. ஏன் பொண்ணுமா நீ போம்மா, நாங்கள் விளையாடிட்டு வரோன்ட்டு. துணி கூட இங்கே கசக்குறாங்க மாதிரி இருக்குது. சோப்பு வச்சுருந்தாங்க, துணி கசக்கிற சோப்பு. என் பொண்ணு ஏற்று தண்ணியில் போட்டுச்சு பாவம். அப்புறம் நானே எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஒரு ஃபோர்ஸ் வீடியோ பண்ணோம். <laughs> நான் இந்த பக்கம் இருந்து எடுக்கிற மாதிரி, அவர் அந்த பக்கம் இருந்து எடுக்கிற மாதிரி. நல்லா வருதான்னு தெரியல. <laughs> நல்லா இருந்துச்சு அந்த வீடியோ.
நீங்க அதுல
நான் ஷார்ட்ஸில் போடுறேன் இந்த சீனை, சரிங்களா?
இங்க பாருங்க.
இந்த வீடியோ ரொம்ப லென்த் ஆயிடுச்சு. நான் வந்து இந்த வீடியோட பார்ட் 2 போடுறேன். Okay, bye.